பாபநாசம் அருகே வேத பாடசாலையின் கதவை உடைத்து ஒரு கிலோ வெள்ளி பொருட்கள் திருட்டு. முகமூடி அணிந்த இரண்டு மர்ம நபர்கள் திருடும் சிசிடிவி காட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சங்குடி கிராமத்தில் அக்ரஹாரத்தில் காஞ்சி பெரியவரின் தாயார் பிறந்த வீட்டில் மகாலட்சுமி வேத பாடசாலை இயங்கி வருகின்றது. இதில் வேதம் படிக்க மாணவர்கள் வந்து சென்றனர். இந்த நிலையில் கடந்த கொரோனா காலத்தில் இருந்து இங்கு யாரும் அதிக அளவில் வருவதில்லை. தற்பொழுது காலையும் மாலையும் இந்த வேத பாடசாலையில் பூஜைகள் நடப்பது வழக்கம். பூஜைகள் முடிந்தவுடன் வேத பாடசாலையை பூட்டிவிட்டு வேத பாடசாலையில் பணிபுரிபவர்கள் சென்று விடுவார்கள். சம்பவத்தன்று வேத பாடசாலையின் பின்புற கதவை மர்ம நபர்கள் உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று வேத பாடசாலையில் இருந்த ஐம்பது கிராம் வெள்ளி வில்வ மாலை, ஐநூறு கிராம் வெள்ளி சொம்பு, ஐநூறு கிராம் வெள்ளி வேல் என மொத்தம் ஆயிரத்தி ஐம்பது கிராம் வெள்ளி பொருட்கள் திருட்டு போய் இருந்தது தெரிய வந்தது. இந்நிலையில் வேத பாடசாலைக்கு வந்த பாடசாலை மேலாளர் நடராஜன் இதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக கபிஸ்தலம் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். புகாரின் பேரில் பாபநாசம் காவல் துணை கண்காணிப்பாளர் அசோக் மேற்பார்வையில் Kabisthalam police inspector Mahalakshmi, sub inspector Mathivanan, சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ராமதாஸ் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சம்பவ இடத்தை பார்வையிட்டு தஞ்சையில் இருந்து மோப்ப நாய், கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தீவிர சோதனை செய்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து வேத பாடசாலையில் வெள்ளி பொருட்களை திருடிய மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகிறார்கள். மேலும் போலீசார் கூறியதாவது: அதிகாலை இரண்டு பேர் வேத பாடசாலைக்கு நுழைந்து உள்ளனர். அவர்களில் பேண்ட் ஷர்ட், மற்றொருவர் வேஷ்டியை தலையில் போர்த்தி கொண்டு வந்தனர். இருவரும் முகமூடி அணிந்திருந்தனர். அங்கிருந்த சுவாமியை வணங்கிவிட்டு இந்த திருட்டில் ஈடுபட்டனர். இந்த காட்சிகள் வேத பாடசாலையில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளன. மேலும் அவர்கள் வழியாக வந்ததால் அவர்கள் எப்படி வந்தார்கள், எப்படி வெளியே சென்றார்கள் என கண்டறிய முடியவில்லை. இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர்.